ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட்டு 2 வீக்கு முன்ன சொன்ன ஸ்டாக்கு டார்கெட் இப்போ ஹிட் ஆகிடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்துச்சுன்னு தான் ஃபுல் டீட்டெயிலில் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் AND ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், எந்த ஸ்டாக் டார்கெட் அச்சீவ் ஆச்சுன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். நான் இந்த ஸ்டாக் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப வீடியோ டைட்டில் வச்சது 3 பெஸ்ட்டு ட்ரெண்டிங் லைன் சப்போர்ட் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வீடியோ டைட்டில் வச்சிருந்தேன். AND சேம் டைம் இந்த ஸ்டாக்கையுமே நான் அப்லோட் பண்ணது டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 13 மார்ச் தான் பண்ணியிருக்கேன். ஒரு நியர் அபவுட் சொல்லுச்சுன்னா இங்கேருந்து ஒரு 2 வீக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன், இது வந்து 25 மார்ச்சுக்கு தான் நான் இங்கே வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். AND அப்லோட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 13 மார்ச்சுக்கு நான் இங்கே வீடியோவை இங்கே மேக் பண்ணியிருந்தேன். நான் வீடியோவை இங்கே அப்லோட் பண்ண டேட்லேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஒரு 12 டேஸ் இங்கே வருது. அந்த டைமில் நான் இங்கே ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தப்ப இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்போ என்ன இருந்துச்சுன்னா, சாரி ஃபஸ்ட்டு வந்து நான் இங்கே அந்த வீடியோ மேக் பண்ணலை, அந்த டார்கெட் ஹிட் ஆனது ஆக்சிஸ் பேங்க் லிமிடெட் தான். AND அப்போ ஸ்டாக் ப்ரைஸ் என்ன இருந்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும், 1011ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அதுவுமே இங்கே கிளியராக பார்க்கலாம், 1119ங்கிற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நான் இங்கே எதையுமே சும்மா ஃபேக்காக உங்ககிட்ட அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன் அப்படியே எடிட் பண்ணேன் சும்மா கதையாவோ இல்லை பொய்யாவோ சொல்லலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினா டேரெக்டாகவே செக் பண்ணலாம். நான் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஓல்டு வீடியோ நான் ஃபுல் வீடியோ தந்திருக்கேன், அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நான் வெறும் சிம்பிள் ஷார்ட்டாக எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சு அதை மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓல்டு வீடியோ நான் இங்கே பண்ணியிருந்தால அப்பயே இங்கே சேட்டை வந்து நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இங்கே ஜூம் பண்ணிக்கிறேன். எக்ஸ்பிளைன் பண்ணப்போ இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கீழே பாட்டம் இந்த சப்போர்ட்லேருந்து எடுத்து AND ட்ரெண்ட்லேருந்து எடுத்து எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். AND அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக இருக்கிற இங்கே சேட் இருக்குல்ல, அதையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கே ஃபைனலாக இருக்கிற சேட் இருக்குல்ல, இதை நல்லா கிளியராக பார்த்துங்க. ஒரு டைம் வந்து நான் இங்கே வீடியோவில் இங்கே சேட்டை மேக் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், அந்த இந்த ட்ரேடிங் உள்ள அந்த சேட் அப்படியே தான் இருக்கும். இங்கே பார்த்த சேட் எப்படி இருக்குது அதை அப்படியே தான் இங்கே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து நான் மோஸ்ட்லி இங்கே எடிட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இங்கே நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அந்த சேட் அப்படியே தான் இருக்கும். AND சேம் டைம் பார்த்தீங்கன்னா நான் அப்போ வீடியோ அப்லோட் பண்ண டேட்டுமே உங்ககிட்ட நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். வீடியோ அப்லோட் பண்ண டேட்டுமே ஒரு 13 மார்ச் சொல்லியிருந்தேன். அதே போல் நம்ம இங்கே 13 மார்ச்க்கு இங்கே பார்த்துச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் எங்கே ட்ரேட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக பார்க்க முடியும். 13 மார்ச்சுக்கு இங்கே கீழே பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நம்ம டார்கெட்டுமே ஒரு நல்ல பெட்டராக ஹிட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 25 மார்ச்சுக்கு இங்கே நம்மளுடைய டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 13 மாதத்துலேருந்து கீழே பாட்டமில் பை பண்ணி அண்ட் டாப்லேயே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 10% இங்கேயுமே ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் எவ்வளோ டைமில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 12 டேஸ்க்குள்ளேயே இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நம்மளால் இங்கே மேக் பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த 10% இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் இருக்குல்ல, இதுவுமே ரொம்ப சின்ன அப்படியே சும்மா கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை, இதுவுமே ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். எதை வச்சு சொல்கிறேன்னா நம்மளுக்கு ரொம்ப கம்மியான, அதுவும் 12 டேஸ்க்குள்ளேயே ஒரு 12% சாரி 12 டேஸ்க்குள்ளேயே ஒரு 10% ப்ராஃபிட் ரிட்டர்னா ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இதே வந்து நம்ம வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபைனான்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை கோல்ட்லேயும் சரி, இல்லை ஃபிக்ஸ்ட் டெபாசிட்லேயும் சரி, இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் அவ்வளோ சீக்கிரமான அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்காது. இங்கே வெறும் just one and only equity stock மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஹை ரிட்டர்னே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் லைஃப் டைமுக்கு மணியும் இங்கே மேக் பண்ணலாம். என்னோடய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அண்ட் கோர்ஸுக்கு ஃபீஸுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 10,000 இங்கே சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ரம்ஜான் ஆஃபருங்கிறதால இங்கே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட்டு 6,000 ப்ரைஸில் தான் இங்கே நான் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபருமே இங்கே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, வெறும் ஜஸ்ட் இங்கே லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபருமே இருக்கும். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக என்னுடைய WhatsApp ப்ரீமியம் மெம்பர்ஷிப் குரூப்பில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது, டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த ஸ்டாக்கை பற்றி சொன்னப்போ நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணீங்களா? நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பண்ணீங்க? டெஃபினட்டாக கமெண்ட்டில் மேக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.